Tamil Madhi நண்பர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம இப்ப இந்த வீடியோல வாழ்க்கையை வளப்படுத்தும் வழிமுறைகளை பத்தி பார்க்கலாம். மனதையும் உடலையும் பாதுகாப்பாக வைத்திருப்பது பெருமளவில் நமது வாழ்க்கை முறையை சார்ந்தது. அதாவது நமது உணவு, தூக்கம், உடல் சார்ந்த நடவடிக்கைகள், அன்றாட செயல்பாடுகள், பழக்க வழக்கங்கள் என பல அம்சங்களை பொறுத்தது. வாழ்க்கை முறையில் தேவையான மாற்றங்களை செய்து கொண்டால் மனமும் உடலும் பாதுகாப்பாக அமையும். நம் வாழ்க்கையை வளப்படுத்தும் வழிமுறைகள் இதோ. ஒன்று, நிறைய தண்ணீர் குடியுங்கள். இரண்டு, காலை உணவு ஒரு அரசன் போலவும், மதிய உணவு ஒரு இளவரசன் போலவும், இரவு உணவை யாசகம் செய்பவனைப் போலவும் உண்ண வேண்டும். மூன்று, இயற்கை உணவு, பழங்களை அதிகமாக எடுத்துக்கொண்டு பதப்படுத்தப்பட்ட உணவை தவிர்த்து விடுங்கள். நான்கு, உடற்பயிற்சி மற்றும் பிரார்த்தனைக்கு நேரம் ஒதுக்குங்கள். ஐந்து, தினமும் முடிந்த அளவு விளையாடுங்கள். ஆறு, நிறைய புத்தகங்கள் படியுங்கள். ஏழு, ஒரு நாளைக்கு பத்து நிமிடம் தனிமையில் அமைதியாக இருங்கள். எட்டு, குறைந்தது ஏழு மணி நேரம் தூங்குங்கள். ஒன்பது, குறைந்தது பத்து நிமிடம் முதல் முப்பது நிமிடம் வரை நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். பத்து, உங்களை ஒருபொழுதும் மற்றவருடன் ஒப்பிடாதீர்கள். அவர்கள் பயணிக்கும் அல்லது மேற்கொண்டிருக்கும் பாதை வேறு, உங்கள் பாதை வேறு. பதினொன்று, எதிர்மறையான எண்ணங்களை எப்பொழுதும் மனதில் நினைக்காதீர்கள். பனிரெண்டு, உங்களால் முடிந்த அளவு வேலை செய்யுங்கள். பதிமூன்று, மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதில் உங்கள் சக்தியை வீணாக்காதீர்கள். பதினான்கு, நீங்கள் விழித்திருக்கும் பொழுது எதிர்காலத்தை பற்றி நிறைய கனவு காணுங்கள். அது உங்கள் மனதை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். பதினைந்து, அடுத்தவரை பார்த்து பொறாமை கொள்வது நேர விரயம். உங்களுக்கு தேவையானது உங்களிடம் உள்ளது. பதினாறு, கடந்த காலத்தை மறக்க முயற்சி செய்யுங்கள். கடந்த காலம் உங்கள் நிகழ்காலத்தை சிதைத்துவிடும். பதினேழு, வாழும் இந்த குறுகிய காலத்தில் யாரையும் வெறுக்காதீர்கள். பதினெட்டு, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். பத்தொன்பது, வாழ்க்கை ஒரு பள்ளிக்கூடம். நீங்கள் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறீர்கள். சிக்கல்களும் பிரச்சனைகளும் இங்கு பாடங்கள். இருபது, முடியாது என்று சொல்ல வேண்டிய இடங்களில் தயவு செய்து முடியாது என்று சொல்லுங்கள். இது பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலே தீர்த்துவிடும்.
இருபத்தி ஒன்று. வெளிநாட்டிலோ வெளியூரிலோ இருந்தால் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நண்பர்களுக்கும் வேண்டியவர்களுக்கும் அடிக்கடி தொலைபேசியிலோ கடிதம் மூலமாகவோ தொடர்பு கொண்டிருங்கள். இருபத்தி ரெண்டு. மன்னிக்க பழகுங்கள். இருபத்தி மூன்று. எழுபது வயதிற்கு மேலிருப்பவர்களையும் ஆறு வயதிற்கு கீழிருப்பவர்களையும் கவனிக்க நேரம் ஒதுக்குங்கள். இருபத்தி நான்கு. அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்களோ என்பதை பற்றி ஒருபொழுதும் கவலை கொள்ளாதீர்கள். இருபத்தைந்து. உங்கள் நண்பர்களை மதிக்க பழகுங்கள். இருபத்தாறு. உங்கள் மனதிற்கு எது சரியென்று படுகிறதோ அதை உடனே செய்யுங்கள். இருபத்தி ஏழு. ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இருபத்தி எட்டு. உங்கள் ஆழ்மனதில் இருப்பது சந்தோஷம்தான், அதை தேடி அனுபவித்துக் கொண்டே இருங்கள். இருபத்தொன்பது. உங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்காதோ, எது அழகை கொடுக்காதோ, எது நிம்மதியை கொடுக்காதோ அதை நீக்கிவிடுங்கள். முப்பது. எந்த சூழ்நிலையும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும் என்பதில் நம்பிக்கை வையுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல சந்திக்கலாம். நன்றி.